வளர்ச்சி அடைஞ்ச பிறகு அந்த மழலை மாறாத அந்த குழந்தையுடைய அந்த எண்ணத்துல நம்ம திளைக்கிற நிலை அப்படிங்கிறது ஞான நிலைன்னு நீங்க டிஃபைன் பண்றீங்க.
ம். ஆமா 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 ஆமா. அதான் ஞான நிலைங்கிறது வந்து அந்த அறிவுபூர்வமான ஒரு தெளிவுக்கு வரோம் பார்த்தீங்களா, அதுதான் ஞானம். அது நிலை இல்லை, அது ஞானம். ஞானத்தை அப்ளை இது பண்றீங்க, அப்ளை பண்றீங்க, அறிவை அப்ளை பண்றீங்க, அது ஞானம்னு சொல்றோம். அந்த Liberation ஆகுது பார்த்தீங்களா, அந்த ஞானத்துல இந்த கட்டுகள்லாம் உடைஞ்சிருது இல்ல, அந்த கட்டுகள்லாம் உடைஞ்சனால தான் வந்து அந்த இன்னோசன்ட் ஸ்டேட், அதுதான் அந்த Liberation ஸ்டேட். அது வந்து அந்த நம்ம அறிவுபூர்வமாக அந்த கட்டை உடைச்சிடுறோம், அறிவை பயன்படுத்தி அறிவை உடைச்சிடுறோம். அறிவை தான் உடைக்கிறோம், அறிவை தான் உடைக்கிறோம்.
அறிவை பயன்படுத்தி
அறிவு வந்து கட்டி கட்டி போட்டுறதுல நம்மளை, அந்த கட்டை உடைச்சிடுறோம். அப்போ அறிவு வந்து அந்த அறிவை பயன்படுத்தி அறிவே உடைச்சிக்கிடுறோம். அது நம்மளை கட்டி இல்லைன்னா கட்டுக்கள்னா கட்டி அந்த கட்டுக்குள்ளெல்லாம் மாட்டிக்கிடுறோம். அது
இது நம்மளை தவிர வேற யாருக்கும் பயன் இருக்காது.
எது?
அதனால நம்மளை
ஆமா ஆமா, நமக்கு மட்டும்தான் பயன் இருக்கும். மற்றவங்களுக்கு இதே நிலை மற்றவங்களுக்கு கொடுக்க முடிஞ்சுன்னு சொன்னா அது அதனால பயன் கிடைக்கும்.
கொடுக்க முடியும்.
அந்த மாதிரி பலனை கொடுக்கலாம். மற்றபடி நம்ம தனிப்பட்ட,
மற்றபடி நம்ம அந்த நிலையை அடையிறப்பெல்லாம் அந்த வேற யாருக்கும் அதை பற்றின எந்த விதமான
ஆமா, அடுத்தவங்களுக்கு அது வராது. அடுத்து நம்ம வந்து இது பண்ணலாம். மற்றபடி நம்ம வந்து லிபரேட் ஆனாலே இன்டைரக்டா நமக்கு ஒரு சொசைட்டிக்கு அது எந்த வகையில நான் ஒரு நம்ம நல்ல மனிதனால நல்ல செயல் தானே நடக்கும். அதனாலையும் பல பலமான இதுகள் இருக்கும்.
இயல்பாவே எதையோ ஒண்ணு விடணும் அல்லது அந்த இடத்துல இருந்து வரணும்னாலே அதுதானே இந்த மனசுன்றது அதுதானே கெட்டியா பட்டுது. அந்த ஒரு சிகரெட் குடிக்கிறவரை நீ சிகரெட்டை விட்டுணும்னு நினைக்கிறாருன்னு வச்சுக்கீங்களேன், அப்போ அவன் சிகரெட்டை பத்தியே ரொம்ப சிந்திக்க ஆரம்பிச்சார், அடுத்த சிகரெட்டை அதிகமா சிந்திக்க ஆரம்பிக்கிறார்.
ம். ஆமா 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 ஆமா.
அப்போ அந்த நிலையில நம்ம இந்த மாதிரி கொண்டு வரணுங்கிறது அது பயிற்சின்னா நீங்க ஸ்ட்ரெஸ் அப்படின்னு இல்லாம அது ஒரு இதாக கொண்டு வரணுங்கிறது வந்து கொஞ்சம் அது தானே வந்தாதான் உண்டுங்கிற மாதிரி நினைக்கிறேன் நான்.
ம். இல்லை, பிசிக்கல் ஆக்ஷனுக்கு நீங்கள் என்ன பண்ணணுமோ அதை ஒன்று பண்ணுங்க. ஃபிசிக்கலாக நீங்கள் எப்படி பண்ணுனா ஃபிசிக்கலாக பெர்ஃபெக்ஷன் கொண்டு வரணுமோ அதுக்கு என்ன உண்டோ அதை பண்ணுங்க. சைக்கலாஜிக்கல் பெர்ஃபெக்ஷன் ஒன்றும் வேண்டாங்கிறது. சைக்கலாஜிக்கலாக ஒரு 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 அனுபவம், என்ன அனுபவம் தான் நமக்கு ஒரு திருப்தி, இந்த அனுபவம் இருந்தால் எனக்கு திருப்தி, இந்த மனநிலை இருந்தால் திருப்தி, இந்த மாதிரி ஒரு டியூனிங் ஆஃப் மைண்ட் இருந்தால் திருப்தின்னு சொல்லி எந்த டியூனிங் ஆஃப் மைண்டையும் நாம் ப்ரிஃபர் பண்ண வேண்டாம். அது நேச்சுரலாக எந்த மைண்டு நமக்கு இருக்குதோ அந்த மைண்டே ரைட்டுன்னு சொல்லி.
இந்த விதமான இந்த ஞானத்தை நீங்க வந்து இந்த ஒரு திருப்பம் தான்.
ம்
நீங்க சட்டான ஒரு பிரேக் போடும்போது வண்டியில ஒரு திருப்பம் வருதுங்க.
ம்
நீங்க இப்போ பேசிக்கிட்டு இருக்கிறது நம்ம கிடைச்சது இப்போ ஜேகே ஐயா ஃபாலோ பண்ணிக்கிட்டே நீங்க வந்துருந்துருக்கீங்க அப்படிங்கிறது.
ம்.
உங்களுக்கு இந்த விதமான திருப்பம் எந்த வயசுல ஏற்பட்டது அப்படின்னு சொல்லலாம்.
ஆமாம், அதான் டேட்டே சொல்லிடலாம், டேட்டே சொல்லிடலாம்.
டேட்டே சொல்லிடலாம் எக்ஸாக்டா.
2006 ஏற்பட்டது. குறிப்பிட்ட சந்தர்ப்பத்தில் நமக்கு ஒரு மனசுல ஒரு பிரச்சனை வந்தது. அப்போ நம்ம என்ன பயிற்சி பண்ணாலும் அந்த பிரச்சனை, அந்த மன கவலையிலிருந்து விடுபட முடியலையேங்கிற ஒரு, அப்போ நம்ம பயிற்சி பண்ணி என்ன லாபங்கிற ஒரு இது வரும்பொழுது, அப்போ பயிற்சியினுடைய முயற்சியினுடைய இயலாமை நமக்கு புரிஞ்சு போச்சுது. இயலாமை புரிஞ்சு போன பிறகு அப்போ அதனால இல்லை அப்படி நம்ம துக்கத்தை நம்ம நேருக்கு நேராக சந்திச்சு தான் ஆகணும். இந்த இது மூலமாக நம்ம சந்திக்கிறதுக்கு வழி இல்லை, பயிற்சி மூலமாக நம்முடைய துக்கத்தை சந்திக்க முடியாது இன்னும் சொல்லும் பொழுது, அப்போ நம்ம வந்து ஒரு இயலாமையை நம்முடைய இயலாமை, நம்முடைய அறிவினுடைய இயலாமை, நம்முடைய பயிற்சியினுடைய இயலாமையை சந்திக்கக்கூடிய ஒரு இது வரும் பொழுது, அப்போ நேருக்கு நேராக சந்திக்கும் பொழுது அந்த பிரச்சனையும் இல்லாமல் போயிருந்தாங்க.
இதனால சில சமயம்லாம் நம்ம வெளியே அவமானப்படுற மாதிரியான சூழ்நிலையெல்லாம் வரலாம்ல.
எதனால?
இப்போ நம்ம இந்த ஒரு நிலைமை எடுக்கிறப்ப இப்போ நம்ம ஒருத்தர் திட்டுறாரு, நம்ம அதை அப்படியே ஏற்றுக்கிறோம்னு வச்சுக்கோங்க.
ம் ம் திட்டுறது ஏற்றுக்கிடுறதுங்கிறது இல்லை. நீங்க உங்களுக்கு திட்டுறதுனால உங்களுக்கு எந்த உணர்வு வந்தாலும் அந்த உணர்வை ஏற்றுக்கிடுங்க.
நமக்கு நம்ம பாதிக்கல, நம்மளை பாதிக்கலைங்கிற
இல்லை பாதிப்பு ஏற்பட்டது தான் நம்ம சொல்றோம். பாதிப்பே ஏற்படுதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பாதிப்பை அப்படியே ஏற்றுக்கிடுங்கன்னு சொல்றோம்.
ஏற்றுக்கிறோம். ஏற்றுக்கிறப்ப நம்மளோட வெளிப்பாடு ஒன்று இருக்கும்.
ஆமா,
அது வந்து இயல்பா வர்ற வெளிப்பாடை காமிக்கிறதா இல்லை நம்ம வந்து அதையும் வந்து நம்ம வந்து ஒரு கோவம் வந்தால் நம்ம ஏற்று பேசுறோம்.
அதாவது முடிஞ்ச அளவுல நீங்க வந்து சூழ்நிலைக்கு எது எந்த உடன்பாடான வெளிப்பாடா அதை காட்டுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதையும் மீறி உங்களை அறியாமலே வந்துட்டுனா என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. அந்த சரி உங்களை அறியாமலே வந்துட்டு ஈஸியாக எடுத்துக்க வேண்டியதுதான் அதை.
அதை தடுக்கிறது.
ஐயா, ஒரு சாமியாரு ஒரு வருஷம் முன்னாடி நினைக்கிறேன், அவரு வந்து அவரை ஒரு ரவுடி வந்து தண்ணி போட்டுட்டு நல்லா அடிக்கிறாரு.
ம் ம்
நல்லா அடிச்ச போதும் கூட அவரு அதை வந்து எதிர்க்கவும் இல்லை, அவனை அடிக்க ஊக்கப்படுத்தவும் இல்லை. நல்லா அடி வாங்கிட்டாரு. ஏன்னா அவரால் திருப்பி அடிக்கிறது முயற்சி ஒன்றுமே பண்ணல.
ம்
அப்படியே வலிக்கிற மாதிரி அவன் கையை வலிக்கிற வரைக்கும் அடிச்சுட்டு திட்டிட்டு அவன் நகர்ந்து போயிட்டான்.
ம் ம்
இவர் சாதாரணமாகவே தட்டி விட்டு ஒரு பாட்டுக்கு நடக்க முடியல இயல்பா அவன் தவந்துக்கிட்டே இடத்த விட்டு காலி பண்ணி போயிட்டார்.
ம் ம்
இப்போ நீங்க சொல்லக்கூடிய அந்த நிலை வந்து பிசிக்கலாகவும் அவர்கிட்ட அந்த மாற்றத்தை ஏற்படுத்தி நினைக்கிறீங்களா?
ம். இல்லை, சிலவங்களுக்கு சில மனசு வந்து டியூனிங் அப்படி கூட ஒரு டியூனிங் ஆயிட்டுன்னு வச்சுடுங்க. ஏதோ ஒரு டியூனிங்ல இருந்துன்னு சொன்னா, இப்போ சமாதி நிலையில இருக்கிறாங்க. சமாதி நிலை இது ஒரு வகையான சமாதி நிலையில கூட ஏதோ ஒரு டியூனிங் ஆயிருக்கலாம். எல்லாத்தையும் ஈஸியாக எடுத்துக்கிற மாதிரி கூட ஒரு டியூனிங் ஆயிருக்கலாம். அப்படி கூட சொல்ல முடியாது. அதனால நம்ம வந்து அப்படி ஒரு இயல்பை வெளிக்காட்டாமலே இருக்கிறாருங்கிறது வந்து ஒரு சரியான இதுன்னு சொல்ல முடியாது.
முடியாது.
எல்லா உணர்வுகளையும் வெளிக்காட்டுற நிலையிலையுமே நீங்க விடுபட்ட நிலையில இருக்கிறது தான் சரியான நிலை. உங்களை எல்லா உணர்வுகளையும் நீங்க காட்டணும். உங்க எருவுகள் வந்து அதுக்காக நீ எந்த உணர்வுகளையுமே இல்லாமல் பண்ணி சுத்தமாக இருக்கணும்னுட்டு ஒன்றுமே இருக்கணுங்கிறது இல்லை. எல்லா உணர்வுகளும் இந்த சூழ்நிலையை நிர்வாகம் பண்ணுறதுக்கு இப்போ அந்த இப்போ என்னை பொறுத்தவரை என்ன சொன்னால், அவர் வந்து அந்த அவரை முடிஞ்ச அளவில் அவரை காப்பாற்றுறதுக்கு என்னோட அதை பண்ணியிருக்கணுங்கிறது தான் எனக்கு கரெக்டாக படுது. அப்படி பண்ணலைன்னு சொன்னால் ஏதோ ஒரு வகையில் டியூனிங் ஆகிருக்கிறாரு. அந்த டியூனிங் ஆனனால அவர் அந்த ஒரே ராகத்தையே வாசிச்சுட்டு போயிட்டார், அவ்வளோதான்.
பல ரகத்தையும் வாசிக்கிற அளவில் இருக்கணும் அது.
இப்போ உதாரணத்துக்கு நம்மளை ஒருத்தர் திட்டுறாங்க, நம்மளும் அவரை பதில திட்டிட்டோம்.
ம்
திட்டினதுக்கப்புறம் நம்ம திருப்பி வந்து நம்ம தனிமையில் அதோட பாதிப்புகள் இருக்கு.
ம்
பாதிப்பு இருக்கும்போது நமக்கு ஒரு வருத்தமும் இருக்கு. சரி, எல்லாம் நடந்ததான் நம்மள அறியாமல் நடந்துச்சு, இது ஒரு அப்படிங்கிற எண்ணம் உணர்வோட நம்ம போய் போடுறது தான் கரெக்டான
ம் ம் ஆமாம் ஆமாம் ஆமாம். அது ஓக்கில் விட்டுற வேண்டியது. நம்ம மனசை ஈஸியாகவே எடுத்துக்கிட்டே போயிடும்.
ஈஸியாக.
நம்ம உங்கள் இயல்பை வந்து ஈஸியாகவே எடுத்துகிட்டு போயிட வேண்டியதுதான்.
ஒரு வருஷம் சொல்ற மாதிரி be a Buddha inside and be a warrior outside சொல்லி, வெளிப்புறத்துல வாரியரா இருக்கு, இன்னர்ல புத்தாவா இருக்கு.
ஆமாம் ஆமாம்
இப்போ நீங்க சொல்ல வரதும்
ஆமாம். புத்தராக இருந்தாலுமே கூட எப்படியெல்லாம் இருக்கிறாங்கிற எப்படியோ இருந்தால் தான் அவர் தான் புத்தர்ன்ட்டு கிடையாது.
அது அடையாளம்.
உங்கள் இயல்பு எப்படி இருக்கோ அதான் புத்தர். நீங்கள் புத்தர் இயல்புன்னு சொன்னால் புத்தராக இருக்கிறது மட்டும்தான் உங்களுடைய பெர்ஃபெக்ஷன். ஒரு பெர்ஃபெக்டான நிலையை மெயின்டைன் பண்ணணுங்கிற அர்த்தமும் வந்துடக்கூடாது. அதில் நீங்கள் இப்போ எப்படி இருக்கீங்களோ அதுதான் புத்தருடைய நிலை.
சரி.
புத்தருடைய நிலைங்கிறது வந்து ஒரு சாஃப்டான நிலைக்கு தான் புத்தருடைய நிலைன்ட்டு கிடையாது. நீங்கள் இப்போ இந்த கணத்தில் இருக்கிறது தான் புத்தருடைய நிலை. நம்முடைய ப்ரெசண்ட்டை அப்படியே ஏற்றுக்கிடக்கூடிய ஒரு நிலை தான் புத்தருடைய நிலை.
இந்த விடுதலை அடைஞ்சவங்களுக்கு வந்து இவர் சொன்ன மாதிரி இந்த பாதிக்கிற உணர்வு இருக்குல்ல, அது ஸ்பீடாக போயிடுவாங்க, நடந்துருவாங்க.
ம் ம்
நம்மளாம் சுத்திட்டே இருப்போம்.
ஆமாம், எப்படியும் அது வந்து ஆட்டோமேட்டிக்காக அதனுடைய இது மாறிடுறது. அந்த லிக்விட் ஸ்டேட்டுக்கு வந்துடுது பார்த்தீங்களா? லிக்விட் ஸ்டேட் வரும்போது காலப்போக்கில் அது இன்னும் கொஞ்சம் அது அந்த பியூரிஃபிகேஷன் ப்ராசஸும் சேர்ந்து நடந்துகிட்டே தானே இருக்குது. நம்ம இயல்புமே பியூரிஃபிகேஷன் ஆகிட்டே தானே இருக்குது. ஒரு காரு அந்த நம்முடைய இயல்புகளில் கோபப்படுற இயல்பு, பயப்படுற இயல்பு, இது எல்லாமே கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டே மாறிக்கிட்டே தானே வரும். அது நம்ம இயல்பே மாறிடுது. இயல்புல இருந்தானே அனுபவங்கள் வருது. பிறகு நம்ம அனுபவங்கள் பழையபடி இயல்பாக மாறுது. ஒரு சைக்கிளாக தானே வந்துட்டு இருக்கு. அதனால ஒன்று ஒன்று அஃபெக்ட் பண்ணிடுது. அதனால இயல்பே மாறி பழையபடி ஈஸியாக எடுத்துக்கிடக்கூடிய தன்மை வந்துடுது.